ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனிதனும் விசேஷ புத்தியும். உங்களுடைய தொழுவத்தில், அதாவது மாட்டுக் கொட்டகையில் பிறந்துள்ளதோ அல்லாவிட்டால் நான்கைந்து வருடங்களாக உங்களுடைய பராமரிப்பில் இருக்கின்றதோ ஆன பசுமாடோ காளை மாடோ எருமையோ எருமை கிடாவோ இவற்றில் ஏதேனும் ஒன்றை அமாவாசை இரவில் மிகவும் கடினமாக மழை பெய்யும் பொழுது அது முன்பு போகாததும் அறியாததுமான ஓர் காட்டிற்கிடையே ஓர் ஆற்றை கடத்தி பத்தோ இருபதோ நாழிகை தூரம் சிறுத்தை புலி முதலானவற்றால் அதற்கு இம்சை ஏற்படாததுமான ஓர் இடத்தில் அதை கட்டாமல் விட்டு நீர் திரும்பி வந்தால், அதை யாரும் பிடித்து கட்டாமல் இருந்தால் அது எப்படியாவது திரும்ப உங்களுடைய வீட்டிற்கே வந்து சேருவதில்லையா? ஆம், வந்து சேரும். எனில் நம்மில் மனிதரென்று அபிமானித்து வருகிற இருகாலி ஜீவியான ஒருவரை பகல் நேரத்தில் சாதாரணமாய் ஜனங்கள் அதிகமாக நடமாடிக்கொண்டிருக்கிற ஒரு பாதை வழியாக பத்து பதினைந்து மைல் தூரத்தில் முன்பு போகாத ஒரு பட்டினத்தில் நீங்கள் அழைத்து கொண்டு போய் அந்த பட்டினத்தின் நடுவில் அவரை விட்டு நீங்கள் திரும்பி வந்தால் அவருக்கு வேறொருவர் உதவி இல்லாமலோ வழியை கேட்காமலோ முதலில் புறப்பட்டு போன இடத்திற்கு திரும்பி வந்து சேர முடியுமா? வேறொருவருடைய உதவி இல்லாமலோ வழி கேட்காமலோ திரும்பி வர முடியாது. அதென்ன காரணம்? விசேஷ புத்தியும் அறிவும் உள்ளது மனிதர்களுக்கு மட்டுமாகும் என்றும் அம்மனிதர் நாமாகும் என்றும் நீர் சொன்னீரல்லவா? அப்படி இருக்க எக்காரணத்தால் திரும்பி வர முடியவில்லை? விசேஷ புத்தியும் அறிவும் இல்லாமல் இருக்கின்றது நீங்கள் மிருகாதிகள் என்று அபிமானித்து வருகின்றவற்றிற்காகும் என்றும் நீரே சொன்னீரல்லவா? அப்படியுள்ள நாற்காலி ஜீவிகளில் ஒன்றை இரவில் மிகவும் கடினமான இருட்டில் ஓர் ஆற்றை கடத்தி காட்டின் வழியாக பத்து இருபது நாழிகை தூரம் கொண்டு போய்விட்டால் அது கொஞ்ச நாட்களில் முதலில் கொண்டு போன இடத்திற்கே திரும்பி வருகிறது. அப்பொழுது அதற்கு திரும்பி வர யாருடைய உதவியாவது உண்டாயிருந்ததா? அல்லது யாராவது வழி சொல்லி கொடுத்தார்களா? இல்லை, அது தானாகவே வந்தது. ஆகவே விசேஷ புத்தி யாருக்காகவும் இருக்கிறது? அது மிருகங்கள் என்று நாம் அபிமானித்து ஸ்தாபித்து வருகிறவர்களுக்காகும். விசேஷ புத்தி உள்ளவர் யாராகும்? மனிதராகும். அப்பொழுது மனிதர் யார்? இதுவரை மிருகம், பட்சி முதலானவை என்று நாம் எண்ணி ஸ்தாபித்து வந்திருந்தவர்களாகும். அப்பொழுது மிருகங்கள் யார்? இதுவரை மனிதரென்று அபிமானித்து ஸ்தாபித்து வந்திருந்தவர்களாகும் மிருகங்கள். மனிதனும் விசேஷ புத்தியும் தொடரும். ஆத்ம வணக்கம்.